அம்மா செய்கிற இந்த உடனடி மாங்காய் ஊறுகாய் தயிர் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட சைடில் வைப்பாங்க. ஆனால் நாங்கள் தயிர் சாதத்துக்கு மேலேயும் வச்சு சாதத்தோடு அள்ளி அதுக்கு மேலேயும் ஒரு ஸ்பூன் மாங்காய் வச்சு சாப்பிடுவோம். அந்தளவுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ 4 பேர் இருந்தோம்னா ஒரு மாங்காய் சமைச்சாலே அது 2 வேளைக்கு கூட நாங்கள் சாப்பிட்றோம். அம்மா 1 கிலோ மாங்காய் வச்சு எங்களுக்கு 6 பேருக்கும் சமைப்பாங்க. ஆனால் அம்மாவுக்குன்னு அதில் ஒரு துளி மாங்காய் கூட இருக்காது. கடைசியாக அந்த கடாயில் கொஞ்சம் சாதம் போட்டு தான் பிசைஞ்சு சாப்பிடுவாங்க. இந்த உடனடி மாங்காய் ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மாங்காவை எடுத்து அலசிட்டு தோல் சீவிட்டு இந்த மாதிரி பொடியாக நறுக்கி எடுத்துக்கிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்து தேவையான அளவு உப்பு, காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து விட்டுடணும். இதில் ஒரு சீக்ரெட் பொடி ஆட் பண்ணுவாங்க, அதுதான் டேஸ்ட்டு கொடுக்கும். வெந்தயத்தை வறுத்துட்டு பொடி பண்ணி இதோட சேர்த்துக்கிட்டு இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் விட்டு கடுகு, பெருங்காயத்தூள், கறிவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிய விட்டுட்டு இந்த மாங்காவோடு சேர்த்து கலந்து விட்டுட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். எவ்வளோ செஞ்சாலும் உடனே காலியாயிடும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள்.